Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்பவே மொறு மொறுன்னு ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய பக்கோடா ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். இது கடைகளில் பார்த்திங்கன்னா 100 கிராம் பக்கோடாவே பார்த்திங்கன்னா 30 ரூபாலேருந்து 40 ரூபா சொல்லுவாங்க. நம்ம 20 ரூபாய்க்கு கடலை மாவு வாங்கினா போதுங்க, அரை கிலோ பக்கோடா வரைக்கும் வீட்டில் தாராளமாக செய்யலாம். இதை நீங்கள் ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாம், இல்லை சைடிஷாகவும் எடுத்துக்கலாங்க. செய்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. வெறும் 10 நிமிஷத்துக்குள்ளேயே செய்து முடிச்சிடலாம். டீ கூட சாப்பிட்றதுக்கு ஒரு பக்காவான டேஸ்ட்டில் ஒரு tea kadai pakoda recipe தாங்க நம்ம இன்றைக்கி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது செய்கிறதுக்கு மாவு பிசைகிறதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு அகலமான பாத்திரமாக எடுத்துக்கலாம். அதில் ஒரு ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவு சில்லி பவுடர், காஷ்மீரி சில்லி இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு சீரகம், அரை ஸ்பூன் அளவு சோம்பு. இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு இது கூட ஒரு சில பொருளெல்லாம் நம்ம இடிச்சிட்டு சேர்க்க போகிறோம். அது என்னென்னு பார்த்துடலாம். பச்சை மிளகாய் வந்து 3 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கிறேன். இஞ்சி துண்டு, பூண்டு வந்து தோலோடையே எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு 10லேருந்து 15 பல் பூண்டு எடுத்துருக்கிறேன். 1/4 கிலோ அளவு கடலை மாவுக்குரிய மெஷர்மெண்ட் தான் சொல்கிறேன். உரல் வச்சு இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக இடிச்சுக்கோங்க. நல்லா தோலோடையே இடிச்சுக்கோங்க. ரொம்ப மைய இடிக்க வேண்டாம், ஒன்று ரெண்டாக இடித்தா போதும். அதே மாதிரியே நம்ம எடுத்து வச்சுருக்கிற இஞ்சி, பச்சை மிளகாய், பூண்டு மூணுத்தையும் இடித்து எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் போட வேண்டாம், இந்த மாதிரி உரல் வச்சு இடிச்சுக்கோங்க. மிக்சியில் போட்டிங்கன்னா ரொம்ப மைய அரைப்பட்டுடும், அப்புறம் டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்ச பொருள் எல்லாத்தையும் நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கிற பொருளோட சேர்த்துடலாம். இது கூட பொடி பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கோங்க. 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூட எண்ணெய் பார்த்திங்கன்னா ஒரு 75 கிராம் அளவு எண்ணெய் எடுத்து வச்சுருக்கிறேன். அதாவது 75 ml measuring கப்பில் நீங்கள் அளந்து எடுத்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்தா தான் பக்கோடா வந்து நல்லா மொறு மொறுன்னு வரும். அதே நேரம் எண்ணெயும் குடிக்காமல் இருக்கும், நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் அந்த எண்ணெயிலேயே சேர்த்து நல்லா பசைஞ்சு விட்டுடலாம். பூண்டு இது எல்லாத்தையுமே நல்லா கை வச்சு லைட்டாக அழுத்தம் கொடுத்து பசைங்க. அப்போ தான் எண்ணெயோட நல்லா மிக்ஸ் ஆகி வரும். இதெல்லாம் பசைஞ்சதுக்கப்புறமா 1/4 கிலோ அளவு கடலை மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு கப் அளவு, இது வந்து 1/4 கிலோ அளவு இருந்தது, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். நம்ம ஊற்றின எண்ணெயே போதுமானதாக இருக்கும். தேவைப்பட்டால் மட்டும் தண்ணி தெளிச்சிட்டு பசைஞ்சுக்கோங்க.
எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைங்க. கடைசியாக நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்தும் பிசைவோம். அதனால் தண்ணி வந்து ஜாஸ்தி ஊற்றிட வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமாக தெளிச்சிட்டு பிசைஞ்சுக்கோங்க. முதல்ல எண்ணெயில் பிசைஞ்சு வச்சுக்கோங்க. தேவைப்பட்டால் மட்டும் தண்ணி தெளிச்சுக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவு தண்ணி மட்டும் தெளிச்சுக்கிறேன். தெளிச்சுட்டு பிசைஞ்சுக்கலாம். மாவோட குவாலிட்டியை பொறுத்து ஒவ்வொரு மாவுக்கும் தண்ணியோட அளவு வந்து மாறுபடும். அவ்வளோதான், இந்த தண்ணியே போதுமானதாக இருக்கும். நீங்கள் மாவு பிசைகிற பக்குவம் பார்த்திங்கன்னா கையில் எடுத்து விட்டிங்கன்னா இந்த மாதிரி நல்லா பொல பொலன்னு உதிரி உதிரியாக வராமல் கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கணும். இப்போ சின்ன வெங்காயம் வந்து ஒரு 10 சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கிறேன். இதை தண்ணியில் நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி உரல் வச்சு ஒன்று ரெண்டாக இடிச்சுக்கலாம். ரொம்ப மையாக இடிக்க வேண்டாம். நம்ம பூண்டு இஞ்சிலாம் இடிச்சோம்ல அந்த மாதிரி பக்குவத்திலேயே இடித்து எடுத்துக்கோங்க. ஒன்று ரெண்டாக இடித்தாலே போதும். அப்போ தான் பக்கோடாவோட வெங்காயம் லைட்டாக வெந்து வரும்போது சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயத்தை நம்ம கடைசியாக சேர்த்துட்டு பிசையும் போது நல்லா உதிரி உதிரியாக மாவு வரும். அதுக்காக வெங்காயத்தை கடைசியாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு திரும்ப ஒரு முறை நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சுக்கலாம். பாருங்கள், நீங்கள் பிசைஞ்சதுக்கப்புறமா மாவு கையில் எடுக்கும்போது இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக விழணும். கொஞ்சம் கெட்டியாகவும் இருக்கணும். ரொம்ப பொல பொலன்னு இருந்ததுன்னா பக்கோடா வந்து சேர்ந்து வராது, உதிரி தனித்தனியாக போயிடும். கையில் எடுத்திங்கன்னா இந்த மாதிரி மொத்தமாக வரணும். மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ எண்ணெயை சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு சூடு பண்ணக்கூடாது, மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஹீட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி லைட்டாக உதிரி உதிரியாக பிசைஞ்சு விடுங்க. நீங்கள் பிசைய பிசையவே கரெக்டாக பக்கோடா ஷேப்பில் வந்துடும். முதல்ல போடும்போது இந்த மாதிரி தான் இருக்கும். வெந்ததுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு வந்துடும். ரொம்ப மொத்தமாக போடாமல் ஒன்று ரெண்டு இடத்துல, அதாவது ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் தனித்தனியாக பிசைஞ்சு விடுங்க. பிசைகிறதுக்கு ஈஸியாக வரணும். அதே நேரம் ரொம்ப பொல பொலன்னு தனித்தனியாக போயிடக்கூடாது மாவு. அந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இது போட்ட உடனே திருப்பி விடக்கூடாது. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வேகட்டும். அதுக்கப்புறமா திருப்பி விட்டுக்கோங்க. எப்பயுமே ஃப்ளேம் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் பக்கோடா வந்து உள்ளெல்லாம் நல்லா வெந்து வரும். ஒரு சைடு வெந்தோடனே இன்னொரு சைடு நான் திருப்பி விட்டுக்கிறேன். எண்ணெய் வந்து ஜாஸ்தியாக ஊற்ற வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் பக்கோடாவை ஒரே லேயராக போட்டுடுங்க. அது மாதிரி பக்கோடா பொரிக்கிறதுக்கும் கொஞ்சம் அகலமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. ஏன்னா ஒரு சில நேரம் நீங்கள் மாவு சரியாக பிசையலைன்னா எண்ணெய் வந்து பொங்கி வர ஆரம்பிச்சிடும் கடலை மாவு சேர்த்துருக்கிறதுனால. அதனால் கரெக்டான பக்குவத்தில் பிசைஞ்சு மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான டேஸ்ட்டில் மொறு மொறுன்னு ஒரு 10 நிமிஷத்தில் டீ கடை பக்கோடா ரெடி பண்ணிட்டோம். எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள்.
ரெண்டு பக்கமும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்தோடனே எடுத்துடலாம். ஓவராலாக பக்கோடா பொரியறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 4 நிமிஷம் தாங்க ஆகும். அதுக்குள்ளே நல்லாவே வெந்து வந்துடும். இப்போ அதே மாதிரி எண்ணெயை வந்து மீடியம் ஃப்ளேமில் ஹீட் பண்ணிவிட்டு அடுத்த ரவுண்டு பொரிச்சு எடுத்துடலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு மொறுமொறுப்பு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் நேரமாக விட்டு எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். 2லேருந்து 3 நாள் வரைக்கும் டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். வீட்டில் காய்கறி எதுவும் செய்யாத டைமில் இந்த பக்கோடாவை சைடிஷாக வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். சைடிஷாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். டீ டைமில் ஸ்நாக்ஸாக சாப்பிட்றதுக்கும் ஒரு அருமையான ரெசிபிங்க. இதே மாதிரி மெத்தடில் நீங்களும் இந்த டீ கடை பக்கோடாவை செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.